ஏன் எனக்கு பிரதமர் ஆகிறது எனக்கு தகுதி இல்லையா? பிரதமர் ஆவதற்கு நான் ஆசைப்படக்கூடாதா?
என்னையா இது? திருமாவளவன் சாரோட ஆசையை பார்த்தீங்களா? பிரதமர் ஆகிறதுக்கு ஆசைப்படுறாப்லையா. எவனா ஒருத்தன் திருமாவளவனோட காதுல தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டான் போல இருக்கு. பிரதமர் ஆகிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னா, இன்பாவுக்கு முட்டு கொடுக்கணும், உதயநிதிக்கு முட்டு கொடுக்கணும், ஸ்டாலினுக்கு முட்டு கொடுக்கணும், திமுக என்ன தப்பு பண்ணாலும் விழுந்து விழுந்து முட்டு கொடுக்கணும், அப்பதான் நீங்க பிரதமர் ஆக முடியும் அப்படின்னு எவனா ஒருத்தன் திருமாவளவனோட காதுல தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டான் போல இருக்கு. அதனால திருமாவளவன் விழுந்து விழுந்து திமுகவுக்கு பயங்கரமா முட்டு கொடுக்குறாப்புல. இன்னும் சொல்ல போனா இருநூறு ரூபா ஊப்பிங்க இருக்காங்க பாருங்க, அவங்க கூட அந்த அளவு முட்டு கொடுக்க மாட்டாங்க. திருமாவளவன் விழுந்து விழுந்து இன்பா வரைக்கும் முட்டு கொடுக்குறாரு அப்படின்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவு விசுவாசமா முட்டு கொடுத்துட்டு இருக்காப்ல. சார் திருமாவளவன் சார், நீங்க பிரதமர் ஆகணும் அப்படின்னா திமுகவுக்கு சொம்படிச்சீங்கன்னா நிச்சயமா பிரதமர் ஆக முடியாது. வேணா அறிவாலயத்துக்கு வாட்ச்மேனா வேணா போலாம். ஏன்னா சமீபத்தில் ஒரு நிகழ்வு ஒன்று பார்த்துருப்பீங்க. ஒரு அப்பாவி வழக்கறிஞர் அவர் வந்து ஸ்கூட்டியில போயிட்டு இருக்காரு. பேக்லேருந்து வந்த திருமாவளவனோட கார் அவருடைய ஸ்கூட்டியில லைட்டா மோதின உடனே அவர் வந்து ஸ்கூட்டியை நிப்பாட்டி, எந்த ஒரு சாமானியனும் அந்த கேள்வியை கேட்பான், இறங்கி போய் யார் யா நீ, யார் யா மோதுற அப்படின்னு கேட்டோன்னே திருமாவளவனை பார்த்தோன்னே அவர் என்ன பண்றாரு, ஓகே தலைவர் அப்படிங்கிற ம மரியாதையோட அப்படியே திரும்பி வந்துட்டு இருக்கையில பேக்லேருந்து வந்த விசிகா சிறுத்தை குட்டிகள் இருக்கானுங்களே, அவரை கண்ணா பின்னான்னு அடிச்சு அவர் ஓட ஓட அவரை அடித்த காட்சியெல்லாம் பார்த்துருப்போம். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான காட்சி நடக்கல திருமாவளவன் காருக்குள்ள ஏசியில உட்காந்து அப்படியே ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாப்லே தவிர வெளியில இறங்கி அவங்க கட்சிக்காரங்களை சமாதானப்படுத்தி அப்பா இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லவே கிடையாது. அதற்கு பதிலாக அடுத்த நாள் போய் ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு. என்ன வீடியோ அப்படின்னா, எங்க மேல தப்பே கிடையாது, அந்த வழக்கறிஞர் இருக்காரு பாருங்க, அவர் மேலதான் தப்பு, அவர் ஆர்எஸ்எஸ் வந்து தூண்டி விட்டுருச்சு, bjp தூண்டி விட்டுருச்சு அப்படின்னு வழக்கம் போல வாயை திறந்தாலே bjp ஆர்எஸ்எஸ் சொல்லுவாப்லையே, அதே மாதிரி சொல்றாப்ல. அத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ போட்டோ எந்த ஆங்கில இருந்து பார்த்தாலும் தெரியுது திருமாவளவன் மீது தான் தப்பு, விசிகே மீது தான் தப்பு அப்படின்னு எல்லாம் அந்த எல்லா வீடியோ பார்த்தாலும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருந்தும் திருமாவளவன் என்ன சொல்றாப்ல, bjp சதி, ஆர்எஸ்எஸ் சதி அப்படின்னு திருமாவளவன் வீடியோ போட்ட உடனே இந்த சிறுத்தை குட்டிகள் இருக்கானுங்களே ஊர் ஊரா போராட்டம் பண்றாங்க.
போராடும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அரசு, மத்திய அரசு உடனே வந்து அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பும் இசட் பிரிவு பாதுகாப்பும் வழங்க வேண்டும்.
எதுக்காகடா நீங்களாம் போராட்டம் பண்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே, எங்க தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால எங்க திருமாவளவனுக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்கணும், பிரதமருக்கு ஈக்குவலான பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க பாட்டுக்கு போராட்டம் பண்ண தொடங்கினாங்க. இதை பத்தி Annamalai அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேட்ட உடனே Annamalai அவர்கள் சும்மா நொறுக்கி விட்டுருக்காரு, நொறுக்கி விட்டுருக்காரு பாருங்க.
ஈடுபடுறாங்க.
மக்கள் அடிக்கிறக்கா? திருமாவளவன் அவர்களுக்கு இசட் பிரிவு கொடுத்து அதை வச்சு மக்களுக்கு அடிக்கிறக்கா? ஒரு ரோட்ல போறாங்க, டூ வீலர்ல ஒருத்தர் வர்றாரு, வண்டி முட்டிடுதுங்கன்னா இது எங்க எல்லோருக்குமே நடந்திருக்கு, எல்லோருக்கும் நடந்திருக்கு. திருமாவளவன் எனக்கு நடந்திருக்கு. எல்லாரும் ஃபர்ஸ்ட் நாம என்ன பண்ணுவோம், சாரி சொல்லுவோம், அவர் நல்லா இருக்காரான்னு பார்ப்போம், அவரை நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக பார்ப்போம், அவருடைய உயிருக்கு உத்தரவாதம். ஏன்னா நம்ம தலைவர் என்கின்ற முறையில சமுதாய பணியில் இருக்கிற முறையில அடுத்தவங்களை காப்பாற்ற வேண்டியது முதல் பொறுப்பு. இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மூத்த தலைவர். அவர் சமீபத்துல அவருடைய தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை ஏத்துக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் மிரட்டுறாங்க, வண்டியை புடி பிடிக்கிறாங்க, புடுங்குறாங்க, ரெண்டு பேர் வண்டியை பிடிச்சி தள்ளி விடுறாங்க, அந்த வண்டி கீழே விழுகுது. அதை நாம பத்திரிகை நண்பர்கள்ட்ட படம் பிடித்து காட்டுறோம், பாருங்க இந்த மாதிரி நடக்குதுன்னு. அதனால் திருமாவளவன் அவர்கள் முக்கியமான தலைவர், ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், அதை பத்தி எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு இடத்துல அவருடைய தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதற்கும் அண்ணன் திருமாவளவன் தானே பொறுப்பு. ஏன்னா காருக்குள் அவர் உட்கார்ந்திருக்கார். இதுல ஆச்சரியம் அதிர்ச்சி என்னன்னாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் அவரை அட்டாக் பண்ணாங்கிற கூட்டத்துக்கு கண்டிக்க போயிட்டு திரும்ப வந்து இவங்களே ஒருத்தர் அட்டாக் பண்ணா எப்படிங்கன்னா? அதனால் இசட் பிரிவு பாதுகாப்பு, ஒய்சி இதெல்லாம் வந்து மத்திய அரசு ஆளுகின்ற மாநில அரசு அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் டீம் எடுக்கிறாங்க. அந்த சர்வே டீம் எடுக்கிறாங்க, எடுத்து அவங்க ரிப்போர்ட் பண்றாங்க. அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு, செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டின்னு. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அன்னைக்கு நடந்து கொண்ட விதம் முற்றிலும் தவறு. இதை சொன்னா நம்மளே நாலு பேர் வந்து திட்டுறான், எப்படி நீங்க அப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம். உண்மை தானே சொன்னோம். பப்ளிக்ல நீங்க அடிக்கலாமா, ஒருத்தருடைய வண்டியை உடைக்கலாமா? அது எவ்வளவு பெரிய தவறுங்கண்ணா.
இது வரைக்கும் காவல்துறை வந்து அவங்க சார்பில் எந்த ஒரு நடவடிக்கை.
இவங்களெல்லாம் சாத்து சாத்துன்னு சாத்துறதுக்கு Annamalai அவர்களுக்கு நிகர் Annamalai அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி Annamalai அவர்களோட பதிலடி பயங்கரமான பதிலடியா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு, அவர் சரியான காமெடியா பண்ணியிருக்காரு, ரசிச்சு பாருங்க.
கடந்த ஓராண்டாகவே காசாவில இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஓராண்டுல காசாவோட பெரும் பகுதி அழிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இரக்கமற்ற படுகொலைகள் உடனடியாக நிறுத்தப்படணும். இதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கமாக அமைந்திருக்கிறது. இதுக்கான முயற்சிகளை இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு வேகமாக மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக எல்லோர் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பன்னாட்டு அமைப்புகளுடன் இணைந்து காசாவில அமைதியை நிலைநாட்டவும் மனிதாபிமான உதவிகளை செய்யவும் இந்திய அரசு முயற்சிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வருகிற பதினான்காம் நாள் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறவிருக்கிறது. இந்த கூட்டத்தொடர்ல காசாவில இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை கண்டிச்சும் அங்க உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்பதை வலியுறுத்தியும் அதுக்கான முயற்சிகளை இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சும் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்படும். இந்த தீர்மானம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இருக்கும். அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து கட்சியினரும் இந்த தீர்மானத்தை ஆதரிப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
என்னென்ன காமெடி பண்றாங்க பாத்தீங்களா? அதாவது காசா எங்க கிடக்கு, தமிழ்நாடு எங்க கிடக்கு? தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனையை பார்க்கறதுக்கு வக்கு இல்லை. இங்க கள்ளசாராயம் குடிச்சு கொத்து கொத்தா மக்கள் இறந்து போறாங்க. உள்நாட்டில் ஏகப்பட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு. தினம் தினம் கற்பழிப்புகள், தினம் தினம் கொலைகள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு வக்கு இல்லை. ஆனா காசாவில் போய் போராட நிறுத்துறதுக்கு இங்க சட்டமன்றத்துல தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்களாம். அவன் வந்து இஸ்ரேலு ஐநா சபை கெஞ்சி பார்த்தான், மிரட்டி பார்த்தான், அவனையே மதிக்கலையாம். ஸ்டாலின் அவர்களெல்லாம் யாருன்னே இஸ்ரேலுக்கு தெரியாது. ஆனா இங்க இருந்துட்டு இவனுங்க காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இலங்கையில ஒன்றரை லட்சம் தமிழர்கள், நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக செத்து மடிஞ்சாங்க. அப்பவும் இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துல காங்கிரஸோட கை கோத்து இருந்தாங்க. காங்கிரஸ் நினைச்சிருந்தா அந்த போரை அப்பவே நிறுத்திருக்கலாம். ஏன்னா காங்கிரஸ் தானே போரே நடத்துனது. அதெல்லாம் பண்ணாம அப்படியே இங்க ஒரு ஆளு இங்க ஒரு ஆளு அப்படின்னு மனைவி துணைவி அப்படின்னு வச்சுக்கிட்டு பேக்ல ஏசியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு நாடக உண்ணாவிரதத்தை நடத்தின கட்சி தான். அந்த கட்சியில இருந்த முதலமைச்சர் தான் இன்னைக்கு பயங்கரமா வடையா சுட்டுட்டு இருக்காரு. எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இந்த காசாவில் உள்ள போராட்டம் நிறுத்துறோம், இஸ்ரேலை கண்டிக்கிறோம், இந்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் தரோம் அப்படின்னு இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களே, இவங்க எல்லாம் எவனாவது ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் காஷ்மீர்ல பஹல்காம்ல பன்னிஸ்தான் பயங்கரவாதிகளால நம்முடைய இந்திய சொந்தங்கள், இந்து சொந்தங்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள், அதை பத்தி ஒருத்தனாவது பேசுனானா? எவனாவது ஒருத்தவன் இதே மாதிரி நான் வந்து காசாவுக்கு ஆதரவாக போராட்டம் பண்றேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு போராட்டத்துக்கு மேல பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. எவனாவது ஒருத்தவன் போராட்டம் பண்ணானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவனுமே பண்ணலை, எவனுமே பண்ணலை. அதுலயும் பார்த்தீங்கன்னா இவனுங்களை பொறுத்த அளவுக்கு காசா மீதோ இல்லை இது வேற நாடுகள் மீதோ இவனுங்களுக்கெல்லாம் பெரிய அக்கறை எல்லாம் கிடையாது. ஏன்னா காசாவில் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தா நமக்கு இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு கேவலமான தற்குறித்தனமான அரசியலை தான் திமுக இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்ரேல் மீது தான் தவறு அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. ஆனா இதே நாள்ல ஸ்டாலின் அவர்கள் பேசுற இதே நாள்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்ச ஹமாஸ் தீவிரவாதிகள் இருக்கானுங்கல்ல, ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேல் மக்களை, இஸ்ரேல் அப்பாவி மக்களை சுட்டு கொன்னுட்டு கையில மாட்டின இஸ்ரேலியர்களை எல்லாமே கடத்திட்டு வந்து பணைய கைதிகளை காசா தீவிரவாதிகள் வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இஸ்ரேலு காசாவை போட்டு புளி புளின்னு இன்னைக்கு வரைக்கும் புழிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தியெல்லாம் இவனுங்க பேசவே மாட்டாங்க, கேவலமான ஓட்டு பிச்சைக்காக.
அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக திமுக காரங்க மேடையில் என்ன பேசுவாங்க? நாங்களாம் யார் தெரியுமா, சுயமரியாதை இயக்கத்திலிருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு சுயமரியாதை இருக்கு அப்படின்னு வாய்க்கிலேயே வக்கனையா பேசுவாங்க. ஆனா திமுக காரவங்களுக்கு சுயமரியாதையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. உதயநிதி காலில் விழுந்த அறுபது வயது திமுக எம்எல்ஏ. உதயநிதியோட வயது என்ன? இந்த அறுபது வயது திமுக எம்எல்ஏ, அறுபது வயது திமுக எம்எல்ஏ உதயநிதி காலில் தவழ்ந்து போயிருக்காப்ல. ஆனா என்ன வெளியில என்ன பேசுவாங்க, திமுக காரவங்க யாரு தெரியுமா, சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு பயங்கரமா அளந்து விடுவாங்க. இன்னொரு செய்தி வந்திருக்கு, அதான் சரியான காமெடி. கொளத்தூரில் நடந்த நிகழ்ச்சியில் உதயநிதி அதிமுகவினர் அடிமைகள் என்றும் மோடியே அடிமைகளின் எஜமானர் என்றும் பேசினார். அதன் பின் நாற்காலிக்கு வந்தபோது அவரது காலில் விழுந்து வணங்கிய அமைச்சர் சேகர் பாபு. சேகர் பாபுவோட தொழில் பக்தியை அடிச்சுக்கவே முடியாதுங்க, அடிச்சுக்கவே முடியாது. முதலமைச்சரோட மனைவி துர்கா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க காரில் ஏறையில ஓடி போய் புடவையெல்லாம் உள்ள அப்படியே நவுத்து விடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் போகிற வழியில ஏதாவது செருப்பு இருப்பு கிடந்துச்சுன்னா அப்படியே கீழே விழுந்து படுத்துக்கிட்டு அப்படியே செருப்பை தள்ளி விடுவார். இன்னைக்கு உதயநிதியோட காலில் போய் விழுந்த காட்சிகள் இன்னைக்கு கன்றாவியான காட்சியாக மாறி இருக்கு. எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இப்படி பப்ளிக்கா இருக்கிற மேடையில் மக்கள் பார்க்குற இவ்வளோ ஆயிரம் கேமராக்கள் இருக்கிற வேளையிலேயே சேகர் பாபு காலில் விழுறாரு அப்படின்னா உள்ளுக்குள்ள என்னென்ன நடக்குமோ, எப்படியெல்லாம் நடக்குமோ அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புகைப்படத்தை கொஞ்சம் பாருங்களேன். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் கோவை போனார்ல, அவர் கோவை போவையில் சாக்கடை இருந்திருக்கு. அந்த சாக்கடை அவர் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திமுக காரவங்க பயங்கரமா வேலை பார்த்துருக்காங்க. இந்த அரசாங்கம் பயங்கரமா வேலை பார்த்துருக்கு. அப்படியே பச்சை கலர் தார்ப்பாயில அந்த சாக்கடை தெரியாம சைடில் மூடி வச்சிருக்காங்க. என்ன அறிவு பார்த்தீங்களா? ஏன் ஸ்டாலின் அவர்கள் சாக்கடையை பார்க்கவே மாட்டாரா? இது வரைக்கும் சாக்கடை அவர் பார்த்ததே இல்லையா அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு கேள்வியை கேட்டுட்டு வராங்க. ஏன்னா ஏற்கனவே மதுரைக்கு ஒரு வாட்டி ஸ்டாலின் போயில சாக்கடை இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக பெரிய கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அப்படியே கம்பெல்லாம் நட்டு அப்படியே மறைச்சு பேனர்லாம் வச்சு பயங்கரமாக மறைச்சிருந்தாங்க. டிவியில் அந்த விஷயம் வந்து பயங்கர வைரலாக போய் மக்கள் காரி துப்ப தொடங்கணுன்னே ஸ்டாலின் அவர்கள் சாயந்தரமாக அங்கே போய் பயங்கரமான ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் போட்டார். எப்பா என்னப்பா இங்கே சாக்கடை இருக்குது, நாறுது, அதை எடுங்கப்பா, இதெல்லாம் எடுங்கப்பா, இன்னும் ஒரு வாரத்தில் சரியாயிருப்பா அப்படின்னு பயங்கரமான சீனை போட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் அந்த இடம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு இந்த காட்சியை பார்த்தோன்னா மக்கள் கேவலமாக இன்னைக்கு காரி துப்பிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈமு கோழி. ஈமு கோழின்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? சத்யராஜ். சுருக்கமாக சொன்னால் திமுகவோட சிங்சான்னு சொல்லலாம். திமுகவோட டூ ஹண்ட்ரட் ஊப்பி இருக்காங்களா அவங்களுக்கு மேலே அப்படின்னு சொல்லலாம். அப்படி பல பட்டம் சத்யராஜுக்கு இருக்கு. இந்த சத்யராஜ் அதாவது கோயம்புத்தூர்ல நேற்று நினைக்கிறேன், நேத்தா முந்த நாள் தெரியல, ஸ்டாலின் அவர்கள் ஜிடி நாயுடு அப்படிங்கிற ஒரு மேம்பாலத்தை திறந்து வச்சாரு. ஆனா திறந்து வைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம சத்யராஜ் என்ன தெரியுமா பேசியிருக்காப்ல, சாதி நமக்கு அவமானம், மனிதன் நமது அடையாளம், அதாவது சாதி அப்படிங்கிற இதே நமக்கு இருக்கக்கூடாது, சாதி பேரே நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு மேடையில வாய்க்கிளியா பேசின சத்யராஜ் இதை கோயம்புத்தூர்ல அந்த மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு மேம்பாலம் அப்படின்னு ஸ்டாலின் பேர் சூட்டி இருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சு அறிவாலயத்திலேருந்து மேலேருந்து அந்த பல்ட்டி அடிச்சு கீழே விழுந்துட்டு என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்புல, மிக நீளமான உயர்மட்ட மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு பெயர் சூட்டப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சத்யராஜ் பேசியிருக்காப்புல. அதாவது உலகத்துல யார மாறினாலும் வாழ்ந்துடலாங்க, ஆனா இந்த ஈமு கோழி சத்யராஜ் மாதிரி நிச்சயமா யாரும் வாழக்கூடாது. அந்த மாதிரி கேவலமான ஒரு நபர் தான் இவர். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சிகரமான செய்தி, நம்ம தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ஹீரோ அறிமுகமாக போறாரு. அவருடைய பேர் என்ன தெரியுமா? இன்பநிதி. இன்பநிதி படத்துல நடிக்க போறாராம். அதாவது ஸ்டாலின் அவர்களை எப்படி ரெண்டு மூணு படத்துல நடிக்க வச்சு அரசியலுக்கு கொண்டு வந்தாங்களோ, உதயநிதி உதயநிதிக்கு நடிப்பே வராது, இருந்தாலும் கட்டாயமாக படத்தில் திணிச்சு டைரக்டர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து எப்படி நடிக்க வச்சாங்களோ, அப்புறம் அரசியலுக்கு கொண்டு வந்தாங்களோ, அதே மாதிரி இன்பாவையும் களத்தில் இறக்குறாங்க. இன்பாவை டைரக்ட் பண்ற டைரக்டர் யார் தெரியுமா? மாரி செல்வராஜ். உங்களுக்கே தெரியும், மாரி செல்வராஜ் திமுகவோட ஒன்னா நம்பர் கொத்தடிமை. அந்த கொத்தடிமை இன்பநிதியை இயக்க போதான். இதுல இருந்து ஒரு தெளிவான ஒரு விஷயம் தெரியுது, தமிழ் சினிமால இனிமே இந்த திமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் தரமான சினிமாவே வராது, நல்ல சினிமாவே வராது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் காந்தாரா போன்ற சினிமாக்கள் இன்னைக்கு கன்னட சினிமாக்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஹிட்டாக தொடங்கியிருக்கு. ஏன்னா தமிழில் இருக்கிற டைரக்டர்கள் திமுகவுக்கு சொம்படிக்கிறது, இன்பாவை வச்சு படம் எடுக்கிறது, இன்பாவுக்கு ஜால்ரா அடிக்கிறது, திமுக ஏதாவது நிகழ்ச்சி நடத்தினா அங்கே போய் ஆஹோ ஓஹோ அப்படின்னு அவங்கள பில்டப் பண்ணி பேசுறது, காசுக்காக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இனிமே திமுக ஆட்சியில தரமான படங்கள் நிச்சயமாக வரவே வராது. அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான செய்தி, எனக்கு நான்கு விதமான சாணியடி திமுக அரசாங்கத்துக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் நீதிமன்றத்தால சாணியடி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது சிறப்பான செய்தி. முதல் சாணியடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்னி திருட்டு. தமிழகத்துல சட்னியை தொட்டு சாப்பிட்ற மாதிரி கிட்னி திருட்டு சர்வ சாதாரணமா திமுக ஆட்சியில பயங்கரமா நடந்திருக்கு. அதுவும் திராவிட ஆனந்தன் அப்படிங்கிற திமுகவை சேர்ந்த கல்சடை ரொம்ப சர்வ சாதாரணமா மக்களோட கிட்னியை உருவி வித்திருக்கான் அப்படின்னு செய்தி எல்லாருமே பார்த்திருப்போம். இதற்கு நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டாங்க. ஆனா இன்னைக்கு திமுக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் போய் அந்த சிறப்பு புலனாய்வு குழு இருக்கு பாருங்க, அதுல திமுக அரசாங்கம் சொல்ற அதிகாரிகளும் இடம்பெறணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் போய் வாதாடன உடனே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, ஐயா அதெல்லாம் நடக்காது, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதுதான் செய்யணும், நீங்களா போய் உங்க அதிகாரிகளை அங்க பூத்துற வேலையை பார்க்காதீங்க அப்படின்னு சரியான சாணியடியை கொடுத்திருக்கு. அடுத்த சாணியடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அவரை வந்து கூலிப்படையினர் வெட்டி கொன்னாங்க. அதுக்கு பேக்ரவுண்ட்ல மிகப்பெரிய சதி இருக்கு அப்படின்னு மக்கள் பெரும்பாலானோர் கருதிட்டு இருக்க வேளையில நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டாங்க? ஐயா அந்த வழக்கை தமிழக அரசாங்கம் வந்து விசாரிச்சா நிச்சயமாக நீதி கிடைக்காது, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நிச்சயமாக நீதி நிலைநாட்டணும் அப்படின்னா சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டோன்னே பதறிட்டு திமுக அரசாங்கம் என்ன பண்ணாங்க? உச்ச நீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு பண்ணாங்க. உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு காரி துப்பி சாணி அடி கொடுத்திருக்கு. ஐயா அங்க நீதிமன்றம் போட்ட உத்தரவு அப்படியே தான் இருக்கும், நிச்சயமாக அந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்கும் அப்படின்னு நீதிமன்றம் இன்னைக்கு உத்தரவை போட்டிருக்கு. இது திமுகவுக்கு இன்னைக்கு பலமான அடியா மாறி இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாவது சாணியடி. மூணாவது சாணியடி திமுகவுக்கு தரமான சாணியடியா விழுந்திருக்கு. கரூர்ல விஜய் நிகழ்ச்சியில சோகமான சம்பவம் நடந்த உடனே திடீர் திடீர்னு உடனடியாக அமைச்சர் வந்தாங்க, முதலமைச்சர் வந்தாங்க, உடனடியாக வந்து பிரேத பரிசோதனை முடிஞ்சது, உடனடியாக விடியறதுக்குள்ள அந்த பிரேதத்தை எரிச்சாங்க அப்படின்னு தட்டால் புடலாம். இதுவரைக்கும் திமுக அரசாங்கத்தோட எந்த நிகழ்வுலையும் இந்த மாதிரி சுறுசுறுப்பை பார்த்துருக்க முடியாது. அடுத்து வந்து நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டாங்க, இது மாதிரி விஜய் சரியில்லை, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, ஒட்டுமொத்தமாக விஜய் மீது தான் தவறு அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றமும் ஒரு உத்தரவு போட அதற்கு உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கு. ஐயா மதுரையில விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு, மதுரை கிளையில விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு எப்படி சென்னைக்கு வந்தது அப்படின்னு இன்னைக்கு நீதிமன்றம் சரியான கேள்வி எழுப்பியிருக்கு. இந்த கேள்வியை வந்து சாமானியர்கள் நிறைய பேர் கேட்டாங்க. அப்ப திமுக அரசாங்கம், ஐயோ நீதிபதிக்கு எதிராக பேசிட்டீங்க, நீதிமன்றத்துக்கு எதிராக பேசிட்டீங்க, அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டீங்க, அவதூறு பரப்பிட்டீங்க அப்படின்னு எல்லாரையும் பாத்ரூம் வரைக்கும் வந்து போய் இரவோட இரவா வந்து கைது பண்ணாங்க. அந்த கன்றாவியான காட்சியை பார்த்திருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவது சாணி அடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை. அந்த மலையில சிக்கந்தர் மலை அப்படின்னு ஒரு குரூப் கிளம்புனாங்க. நாங்க ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்புனாங்க. இன்னைக்கு நீதிமன்றம் ஒரு தரமான உத்தரவு போட்டிருக்கு. எப்பா அங்க ஆடு மாடெல்லாம் வெட்டக்கூடாது, அது புனிதமான மலை, அது வந்து திருப்பரங்குன்ற மலை தான், சிக்கந்தர் மலையெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு நீதிமன்றம் இன்னைக்கு சரியான உத்தரவு போட்டிருக்கு. இந்த நான்கு உத்தரவு இன்னைக்கு திமுகவுக்கு சாணியடியா விழுந்திருக்கு. தமிழகம் முழுவதும் பரபரப்பா பேசக்கூடிய செய்தியா கூட இது மாதிரி இருக்கு. ஆனா திமுக இதெல்லாம் அப்படியே லைட்டா தொடச்சு போட்டுக்கிட்டு கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணொட்டாத மாதிரி பயங்கரமான நாடகத்தை போடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களை வீட்டுக்கு அனுப்புறது மட்டும்தான் இதுக்கெல்லாம் தீர்வாக அமையும் அப்படின்னு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.